ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். ஜாதகத்தை நாம் ஆராய்ச்சி செய்யும் பொழுது ஒருவருடைய ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சுக்கிரனும் புதனும் இணைந்திருந்தால் என்ன நடக்கும்? ஒருவரின் ஜாதகத்தில் சுக்கிரனும் புதனும் நல்ல நிலைமையில் சேர்ந்து இருந்தால் செல்வச்செருக்கின்றி நல்ல விவேகத்துடன் உங்களை செயல்பட வைக்கும். அத்தகைய திறன் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஜாதகர் அன்பும் பாசமும் நேர்மையான குணமும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் அதை விடாமுயற்சியுடன் செய்து வருவார்கள். முடிவில் வெற்றியும் பெறுவார்கள். பேச்சு வல்லமையும் சிந்தித்து செயலாற்றும் திறனும் அவர்களுக்கு இருக்கும். தாராளமாக உதவும் மனப்பான்மை கொண்டிருப்பார்கள் இவர்கள். ஆச்சாரம் அனுஷ்டானங்களை கடைப்பிடிக்கும் மனோபாவம் உள்ளவர்கள். தெய்வ வழிபாடுகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வார்கள். பிறர் கஷ்டப்படுவதைக் கண்டு மரம் வருந்துவார்கள். தங்களால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். எல்லோரையும் கவரக்கூடிய காந்த சக்தியை இவர்களுக்கு இருக்கும். இப்படிப்பட்ட அமைப்பு எல்லோரின் ஜாதகத்திலும் அமைந்து விடுவதில்லை. ஆனால் அதே நேரத்தில் கோச்சாரப்படி சுக்கிரனும் புதனும் இணையும் காலங்களில் குறிப்பிட்ட ராசியினருக்கு அதிர்ஷ்ட யோகத்தை வழங்குகிறார்கள். அந்த வகையில் ஜனவரி இருபது முதல் இருபத்தி ஏழு வரை தனுசு ராசியிலும் சுக்கிரன் புதன் சேர்க்கை நிகழ்ந்து லட்சுமி நாராயண யோகம் கிடைக்கிறது. நவக்கிரகங்களில் சுக்கிரனுக்கு அதிதேவதை மகாலட்சுமி, புதனுக்கு அதிதேவதை ஸ்ரீமன் நாராயணர். ஆக சுக்கிரனும் புதனும் இணையும் அமைப்பை லட்சுமி நாராயண யோகம் என்று சொல்வார்கள். இது சிறப்பானதாகும். இந்த யோகத்தின் மூலம் அலைமகளின் அருள் கடாட்சம் பொங்கி பெருகும். மகாவிஷ்ணுவின் அருளால் விவேகமும் நல்ல சிந்தனையும் உண்டாகும். இத்தகைய யோக அமைப்பால் எந்தெந்த ராசிக்கு என்ன பயன் கிடைக்கும் என்பதை நாம் தனித்தனியாகத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஜாதகத்தில் சுக்கிரனும் புதனும் நல்ல இடத்தில் இணைந்திருந்தால் உங்களுக்கு நல்ல யோகம் இருக்கிறது என்று அர்த்தம். அம்பாளின் அருளும் விஷ்ணுவின் அருளும் உங்களுக்கு இருக்கிறது. ஆகவே உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும், வெற்றிகள் வரும், பணம் சேரும். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன்.